Hi viewers, welcome to Kovai Kathiravan Tex. நம்ம கோவை கதிரவன் நைட்டி ஷாப்பில் வந்து நிறைய நைட்டி காம்போ ஆஃபர் தான் நான் போட்டிருக்கேன் வீடியோஸு. இப்போ வந்து நைட்டியை தவிர மற்ற ஐட்டம்ஸ்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியும். நான் எப்படி தான் காமிக்க போகிறேன். லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட் ஓவர்லாக்கோட கொடுத்துட்ருக்கோம். இது எயிட் பார்ட் உங்களுக்கு லென்த்து பார்த்துக்கோங்க, ஓவர்லாக்ல போட்டிருக்கோம். எயிட் பார்ட் வந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபா காட்டனு. நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ்க்கு நைட்டிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு செவன் பார்ட் இருக்குது, சிக்ஸ் பார்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஓவர்லாக்கோட கொடுத்துருப்பாங்க. இது சிக்ஸ் பார்ட்டு, இது செவன் பார்ட்டும் இருக்குது. ஏன்னா நிறைய கலர்ஸ் வகை கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. செவன் பார்ட்டு செவன் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதிலே வந்து எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். எல்லாத்துலேயுமே வந்து ஓவர்லாக் போட்டு இருக்கும். சிக்ஸ் பார்ட்டும் இருக்குது. சிக்ஸ் பார்ட்டும் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்கர்ட் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட் தான் பார்த்துட்ருக்கோம். கீழே வந்து நல்லா பெரிய பார்டரில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. மங்கை கிளாத் இது நல்லாயிருக்கும். ஓவர்லாக் இதுலேயும் உங்களுக்கு ஓவர்லாக் போட்டிருக்கும். இது வந்து உங்களுக்கு two hundred rupees. Seven part eight part ரெண்டுமே வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கிராண்டாக இருக்கும் எம்ப்ராய்டிங் போட்டு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி சிங்கிள் எம்ப்ராய்டிங்ஸும் இந்த மாதிரி இந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்குது எம்ப்ராய்டிங்ஸு. இதுவும் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதுலேயும் ஓவர்லாக் இருக்காக்கா?
இதுலேயும் ஓவர்லாக்லாம் இருக்கும். இது அந்த கலர்லேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஓவர்லாக்.
ம். ம்.
இது வந்து சிங்க் ஆகுறதோ சாயம் போகிறதோ அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு நல்லாவே அகலமாக இருக்கும். இது இது எயிட் பார்ட், இது இதுலேயே செவன் பார்ட்டு இருக்குது. பார்த்துக்கோங்க, நல்லா அகலமாக இருக்கும், லென்த்தும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கோவை கதிரவன் நைட்டி ஷாப்பில் நைட்டி தவிர இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு, லுங்கி இந்த மாதிரி நிறையா காம்போ ஆஃபரில் உங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு டவல் காமிக்கிறேன். டவல் பாருங்கள். இது வந்து நாலு டவல் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது தன் நல்லா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறிஞ்சி கொடுக்கும், நல்லாயிருக்கும். கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. நாலு டவலு நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கோம் காம்போ ஆஃபரில்.
நெக்ஸ்ட் இது என்ன டவல்க்கா?
இது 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 என்ன டவல் கா? இது வந்து இரநூறுவா வரும். ரொம்ப லென்த்தாக வரும். இது ஃபுல் ரொம்ப லென்த்தாக இருக்கும். நாலு பீஸ் வந்து இரநூறுவா காம்போ ஆஃபரில் போட்டிருக்கோம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். காம்போ ஆஃபரில் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸும் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். சிங்கிள் பீஸ் வந்து ஐம்பது ரூபா வரும். நாலு பீஸ் வந்து இரநூறுவா வரும். சிங்கிள் பீஸும் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அஞ்சாறு கலர்ஸ் இருக்குது காம்போவில். அஞ்சாறு கலர்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் பண்ணியே இருக்கும், மூட்டியே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டே கால் மீட்ரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து இந்த காட்டன் லுங்கி வந்து போட்டிருக்கோம். நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்காது. ஏன்னா நாங்களே வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி போட்டு போட்டிருக்கோம். இந்த மாதிரி இருக்கு. ரெண்டு மீட்டர்லேயும் இருக்குது, ரெண்டே கால் மீட்டரும் இருக்குது. நல்லா ஒரு அகலமாக தான் இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றதுனால தண்ணியில் போட்டால் சுருங்குமோ, கிளாத் வந்து ஒரு மாதிரி ஆகுமோ அப்படின்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். இது ரொம்ப கம்மியான மார்ஜினில் கஸ்டமருக்கு வேண்டி வந்து நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். த சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்டால் அந்த மாதிரி சுருங்குறது அந்த மாதிரிலாம் ஆகாது. சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு கலர் வேஷ்டி தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். கலர் கலராக வேஷ்டி நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஜென்ஸுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா இல்லை ஜென்ஸுக்கு வந்து நம்ம வந்து லுங்கி இந்த மாதிரி வேஷ்டியாக இந்த இன்னர் வெயிட் இன்னர்ஸ் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஆஷ் கலர் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் எங்கள் கடையில். ஏன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து லெகின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபோர் வே கிளாத் தான் இது. ஸ்டிச்சிங்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிராண்டட் தான். கிளாத் வைஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த லெகின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடுன்றனால டூ ஃபிஃப்டிக்கு தான் போட்டிருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். ஒயிட்டு, பிளாக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டும் இருக்கும். இந்த மாதிரி ஆங்கிள் ஃபிட்டும் இருக்கும். நான் இங்கே எடுத்தது இது. ஃபேப்ரிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஆங்கிள் ஃபிட்டும் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கேதரிங் வச்சதும் இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது இதில். நெக்ஸ்ட் வந்து டாப் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருந்தோம். இப்போ நைட்டி மட்டும் முக்கியமாக பண்ணுறதுனால டாப் வந்து அதிகமாக பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் டாப்ஸ் மட்டும் உங்களுக்கு காம்போ ஆஃபராக போட்டிருக்கோம். இது வந்து அஞ்சு டாப் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்கும். இந்த காலேஜ் பிள்ளைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேர் பண்ணுறதுக்கு அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். செட்டாக வந்து ஒரு காம்போ ஆஃபராக வந்து அஞ்சு டாப் வந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாகவும் எடுத்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வேணும், இந்த மாதிரி இதெல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீடியோ காலை நாங்கள் அட்டன் பண்ணுவோம். ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் கூட ஓகே தான் வாட்ஸ்அப் நம்பருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஷாப்பில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பீஸ் வந்து உங்களுக்கு சும்மா சாம்பிள் காமிக்கலாம்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அஞ்சு டாப் வந்து ஆயிரம் ரூபா அப்படின்றது ஒரு காம்போ ஆஃபராக போட்டிருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்குன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நாளைக்கு அந்த காம்போ ஆஃபர் இருக்கும். நாங்கள் மோஸ்ட்லி வந்து நைட்டி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ காம்போ ஆஃபரில் ரொம்பவே சீப்பாக பெஸ்ட்டில் ஒரு காம்போ ஆஃபரில் கொடுத்து முடிச்சிட்ருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட்டு யாரெல்லாம் வந்து கால் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த ஸ்டாக் இருக்கும். நம்ம ஷாப்பில் வந்து நைட்டி தவிர இந்த மாதிரி லுங்கி, டாப்ஸு, இன்ஸ்கர்ட்டு, லெகின்னு, டவல்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நைட்டி வாங்கும்போது இதையும் சேர்த்து புக் பண்ணிக்கலாம். இல்லை செப்பரேட்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தனியாகவும் வா சிங்கிள் பீஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் போகிற நம்பர் கால் பண்ணுங்கள், வீடியோ கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் கோயம்புத்தூரில் தான் ஷாப் இருக்குது. நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குன்னா உக்கடம் போகிற ரூட்டில் ஓல்டு பிக் பஸார், அதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து கோவை கதிரவன் லொக்கேட் ஆகிருக்கு. சரி, நேரில் வந்தீங்கன்னா ரொம்பவே நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வெளியூர்லேருந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் நாங்கள் வீடியோ கால் மூலிமா எல்லாமே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம காமிச்சிருவோம். ஸோ சேனல் வந்து நீங்கள் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ நாங்கள் நியூவாக வரது எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். இன்னும் நிறையா நைட்டியில் இன்னும் நிறையா மாடல்ஸ் வந்து போடலான்ட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து என்னென்ன மாடல்ஸ்லாம் நிறையா இருக்கோ அது எல்லாமே வந்து நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம். நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீன் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you.